வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜியை சிறந்த நடிகராக தேர்ந்தெடுக்காதீங்க, வேற ஒருத்தரோட பேரை சொல்கிறோம், அவரையே செலெக்ஷன் பண்ணுனதா அறிவிப்பு செஞ்சிருங்க. இப்படி ஒரு சிபாரிசு வந்துச்சு தேர்வு கமிட்டிக்கு. தேர்வு குழுவில் இருந்த பானுமதி கமிட்டி குழுவில் இருந்தே விலகிட்டாங்க. அதுதான் பானுமதி. சிவாஜி நடிப்பு மேலே அந்த அளவு மதிப்பு வச்சிருந்தவங்க பானுமதி. இந்த கேலிக்கூத்து நடந்தது வேற எங்கேயும் இல்லை, அப்ப இருந்த தமிழ்நாடு அரசு விருது குழு கமிட்டியில நடந்த கூத்து தான். அறுபது வருஷமாச்சு திராவிட கட்சிகளோட ஆட்சி தமிழகத்துல. ஆரம்பத்துல அதற்கு நங்கூரம் பாய்ச்சினது நடிகர் திலகத்தோட மிக கடுமையான உழைப்பு. மறந்தும் கூட யாராலும் அதை மூடி மறைக்க முடியாது. சிவாஜி கணேசனுக்கு அவரோட வாழ்நாளில கடைசி நொடி வரைக்கும் சிறந்த நடிகருக்கான பரிசு கிடைக்காம செஞ்சதுதான் ஆட்சி செஞ்சவங்க காட்டிய நன்றி கடன். இந்த இடத்துல தான் நடிகை பானுமதியை பாராட்டணும். தெலுங்கு நடிகையா பிறந்தாலும் மிக்க போராட்ட உணர்வோடு தமிழ் நடிகர் சிவாஜி கணேசனுக்காக துணிச்சலாக வாதாடினவர் பானுமதி. நடந்தது என்ன? தமிழக அரசோட திரைப்பட விருது தேர்வு குழுவுல பானுமதியும் பங்கு பெற்றார். சிவாஜி நடித்த படங்களும் போட்டிக்கு வந்துச்சு. பரிசளிப்பு விழா கமிட்டியை சேர்ந்தவங்க சிறந்த நடிகரா வேற ஒருத்தரை அறிவிக்க சொல்லி ஆணைதான் வரவில்லையே தவிர பலத்த சிபாரிசு வந்துச்சு. ஆற்றலுக்கு ஒரு கலைஞன்னு சொன்னா அது சிவாஜி கணேசன் தான். சிவாஜி கணேசனுக்கு நடத்த இந்த அசிங்கத்தை பார்த்து சிங்கம் போல சிலிர்த்து நின்னாங்க பானுமதி. உடனடியா பதவி விலகுனாங்க. தன்னோட பலமான எதிர்ப்பை காட்டுனாங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறந்த நடிகர் விருது அளிக்க அரசுக்கு விருப்பம் இல்லைன்னா பேசாம நாகரிகமா தமிழக அரசே சிவாஜி கணேசன் அவர்களையோ அல்லது அவரது தயாரிப்பாளர்களையோ இனிமேல திரைப்பட விருதுக்கான தேர்வு கமிட்டிக்கு உங்கள் திரைப்படங்களை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிடுங்களே. அதை விட்டுட்டு மறைமுகமா சிவாஜியை மறைக்க பார்க்க வேணாம். என்னை பொறுத்தவரையில எத்தனை முறை நான் தேர்வு கமிட்டியில இருந்தாலும் அங்க சிவாஜி கணேசன் அவர்களோட படங்கள் தேர்வுக்கு வந்தால் நடிகர் திலகத்தை தான் சிறந்த கலைஞராக தேர்வு செய்வேன். ஏன்னா நடிப்பு கலையில அவரே சிறந்தவர். இப்படி அதிரடியா தன்னோட கருத்தை பதிவு செஞ்சவர் பானுமதி. பானுமதியோட சிறப்பை பேசுறப்போ சில தகவல்களை சொல்லியாகணும். பானுமதியோட குணம் கட் அண்ட் ரைட்டா பட்டுன்னு சொல்ற குணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பானுமதி நாயகியா நடிச்சு மூணு தமிழ் படங்கள் வெளிவந்துச்சு. அந்த படங்கள் நீண்ட கால தயாரிப்புல இருந்த படங்கள். கலையரசி, காஞ்சி தலைவன், நடிகர் திலகத்தோட அறிவாளி தான் அந்த மூணு படங்களும். ஆரம்பத்துல எதிர்பார்த்த பெரிய வெற்றி அமையல அறிவாளி படத்துக்கு. மறு வெளியீடுகள்ல நல்லா வசூல் பண்ணுச்சு. சிவாஜியும் பானுமதியும் போட்டு போட்டு ரசிகர்களை ரசிக்க வச்சாங்க. அறிவாளியோட சிறப்புக்கு குமுதம் எழுதின விமர்சனம் கூட அதைத்தான் சொல்லுச்சு. நிமிஷத்துக்கு ஒரு சிரிப்பு, நடிப்புல சிவாஜியும் பானுமதியும் மோதிக்கொள்ள வேண்டும் என்ற நம் விருப்பம் நிறைவேறியது. மோதலின் முடிவு டிரா. பானுமதியின் வெளிப்படையான ஆர்ப்பாட்டத்துக்கும் கணேசனின் உள்ளடங்கிய தன்னம்பிக்கைக்கும் வெறுப்பில் பிறந்த பானுமதியின் பரபரப்புக்கும் அன்பில் உதித்த சிவாஜியின் சூழ்ச்சிக்கும் நல்ல பொருத்தம். மூன்று சண்டை படங்களால் கலைக்கு நேரக்கூடிய சேதத்தை ஒரே ஓர் அறிவாளியால் ஈடு செய்ய முடியும். இப்படி குமுதம் ஓஹோ வென்று அறிவாளியை பாராட்டி விமர்சித்த விதத்தில் மாற்று முகாம் ரசிகர்கள் நொந்து போனார்கள்.
அப்போ தமிழகம் எங்கும் மாற்று முகாம் நடிகரோட மூணு படங்கள் ஒரே சமயத்துல ஓடிட்டு இருந்துச்சு. இது இப்படின்னா மெஜஸ்டிக் ஸ்டுடியோவுக்கு வந்தார் அண்ணா. காஞ்சி தலைவன் பட துவக்க விழா. வழக்கமா வாழ்த்து பெறும் எம்ஜிஆர் மு கருணாநிதியை கடந்து அண்ணாவோட நெஞ்சில அன்னைக்கு நிறைஞ்சிருந்தவர் பானுமதி. அன்னை படத்தோட தாக்கம் அவர் மனசுல குறையாம இருந்துச்சு. மைக்க பிடிச்ச அண்ணா பானுமதி அம்மையார் நடிப்பை பற்றி ஒரு வாக்கியத்தில் சொல்வேன், அவர் நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகை என்று சொன்னார். அப்போது வெளியான காஞ்சி தலைவன் பட விமர்சனத்தில் எம்ஜிஆருக்கும் பானுமதிக்கும் தீண்டாமை காதல், எப்போதும் இரண்டடி இடைவெளி என்று எழுதியது குமுதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு குடியரசு தின விழாவில் பானுமதிக்கும் சிவாஜிக்கும் ஒரே சமயத்தில் பத்மஸ்ரீ பட்டம் கிடைச்சது. அதையொட்டி நடிகர் திலகமும் பானுமதியும் ஒருத்தரை ஒருத்தர் பாராட்டி கட்டுரை எழுதினாங்க. தமிழ் சினிமாவோட மிக அபூர்வமான நிகழ்வு அது. பானுமதி பற்றி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொன்ன சில விஷயங்கள். பத்மஸ்ரீ பானுமதி நடித்த படம் ஸ்வர்கசீமா. பாவுரமா பானுமதியாக இதுல வந்து தனக்குன்னு ஒரு புதிய ஸ்டைலை வளர்த்துக்கிட்டு புகழ் ஜேர்னியில இருந்த நேரம். அந்த சமயத்துல பெங்களூர்ல சக்தி நாடக சபாவினர் முகாமிட்டு நாடகங்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. கம்பெனியில நானும் ஒரு நடிகை. கவியின் கனவு, ஜீவன், விதி, ராமபக்தி, மனோகரா போன்ற நாடகங்களை அப்போ அங்க நாங்க நடத்திக்கிட்டு இருந்தோம். சாயந்தரம் நாடகம் நடக்கும். நைட் ஒன்பது மணி சுமாருக்கு நாடகம் முடியும். பெங்களூர்ல அப்போ ஸ்வர்கசீமா படம் போட்டிருந்தாங்க. பானுமதி இதுல பிரமாதமா நடிச்சிருக்கிறதா சொன்னாங்க. ஒரு நாள் நாடகம் முடிஞ்சதும் நைட் ஒன்பது மணி காட்சிக்கு நண்பர்களோட படம் பார்க்க போனேன். அன்னைக்கு தான் நான் அவர் நடித்த படத்தை முதன் முதல்ல பார்க்கறேன். அன்னைக்கே அவர் ஒரு சிறந்த நடிகைங்கிற மதிப்பு என் மனசுல வந்துருச்சு. அந்த டயத்துல நான் பெண் வேஷம் போட்டு நடிக்கிறது உண்டு. பானுமதியோட அந்த நெளிவு சுழிவுகள்ல ஒரு தனி அம்சத்தை என்னால பார்க்க முடிஞ்சுது. படத்தை ரெண்டு தடவை பார்த்தேன் அவரோட நடிப்புக்காக. அதுக்கு பின்னால வெளியான பானுமதியோட படங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்க தவறுனதே இல்லை. அதுக்கு பின்னால கொஞ்ச காலம் கழிச்சு மக்களை பெற்ற மகராசி படம் ஆரம்பமாச்சு. நானும் அதோட கதாசிரியர் ஏ பி நாகராஜனும் இதுல வர்ற நாயகனும் நாயகனும் கொங்கு நாட்டு தமிழ்ல பேசி நடிச்சா நல்லா இருக்கும்னு அபிப்பிராயப்பட்டோம். அதை எல்லோரும் ஆமோதிச்சாங்க. பானுமதியோ தெலுங்கு நடிகை, தமிழை பேசி நடிக்க கூடியவர் தான். ஆனாலும் கொங்கு நாட்டு தமிழை பேசி நடிக்க வேணுமே. அவர் எப்படி பேசி நடிக்க வேணும்னு நான் சொல்லிக் கொடுத்தேன். பானுமதிக்கு சொல்லிக் கொடுக்கறதுல யாருக்கும் கஷ்டமே இருக்காது. அவர் நொடியில எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவார். அந்த கொங்கு நாட்டு தமிழும் சில வினாடிகளிலேயே அவருக்கு கைவந்த கலையாகிவிட்டது. நடிகர் திலகம் பானுமதி பற்றி சொன்னதில் இருந்து சில சுருக்கமான தகவல்கள் இது. பானுமதி பற்றி சில விஷயம். நடிகை பானுமதி நெருங்கிய தோழியா பழகுனது சிவாஜி மனைவி கமலாம்மாவோட. எத்தனையோ நடிகைகளோட நடிச்சிருந்தாலும் கமலா அம்மாவோட இருந்த அந்த அஞ்சோனிய நட்பு மாதிரி யாரையும் நினைச்சு பழகுனதில்லை பானுமதி அவங்க. பானுமதி சினிமா ஃபீல்டில் இருந்த எந்த நடிகரோட வீட்டுக்கும் போனதில்லை. அவர் போன ஒரே சினிமா நடிகர் வீடு அப்படின்னா அது சிவாஜியோட அன்னை இல்லம் மட்டும்தான். சிவாஜி முரசு நேயர்களை, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.